கடமை நேரத்தில் நிறைவெறியில் ரூமுக்குள் தூங்கிய police அதிகாரி, தூக்க கலக்கம் தெளியும் முன் தூக்கி சென்ற உயரதிகாரி, வைரலாகும் சம்பவம். முகத்தை வெள்ளையாக்க நினைக்கும் ilankai மக்களுக்கான எச்சரிக்கை, சட்டவிரோத மருந்துகள் பறிமுதல். பாடசாலை செல்லும் 7 லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அனுர அரசின் அதிரடி முடிவு. புகைத்தலில் ஆண்களை முந்தி செல்ல நினைக்கும் ilankai பெண்கள், அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட வைத்தியர். தடைகளை நீக்கிய அனுர அரசு கோழிக்கால்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டம். 10 மணிக்கு மேல் பாட்டு போட கேட்ட சுற்றுலா பயணிகள், யாருக்கும் ஒரே சட்டம்தான் என கூறி இடைமறித்த போலீசார், சமூக ஊடகங்களில் வெளியாகும் காணொளி. பணி நேரத்தில் சீருடையில் இருந்த அதிகாரிகள் குழு ஒன்று மதுபோதையில் ஒழுங்கற்ற முறையில் உறங்கும் வகையில் வெளியான காணொலி குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பதில் police மா அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக police ஊடக பேச்சாளர் SSP Buddhika Manatunga குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அதிகாரிகளின் நடத்தை குறித்து அந்தந்த பிரிவுகளில் உள்ள மூத்த அதிகாரிகளுக்கு பதில் police மா அதிபர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் police சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் இதுபோன்ற தவறான நடத்தைகளுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் police ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டை கதிரேசன் வீதியில் உள்ள அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையம் ஒன்று உரிய ஆவணங்களின்றி தரமற்ற மருந்துகள் மற்றும் சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்களை விற்பனை செய்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபையினரால் நேற்று சோதனைக்குட்படுத்தப்பட்டது. குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. இச்சம்பவம் பொதுமக்களின் மற்றும் நலனை உறுதி செய்யும் நோக்கில் அதிகாரிகள் மேற்கொண்ட தகுதியான நடவடிக்கையாகும். தவறான மற்றும் தரமற்ற பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளை தவிர்க்க மக்களும் விழிப்புடன் செயற்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த சம்பவம் சந்தையில் தரமற்ற பொருட்கள் விற்பனை செய்யும் செயல்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை வெளிக்காட்டி நிற்கிறது. மேலும் இதுபோன்ற தரமற்ற அங்கீகரிக்கப்படாத அழகு சாதன பொருட்கள், முகத்தை வெண்மையாக்கும் கிரீம்கள் எனும் பெயரில் ilankai யில் பல இடங்களில் விற்பனை செய்யப்படுவதாக அறியப்படுகிறது. 250க்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பாடசாலைகளில் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு இலவச காலணி வழங்கப்படும் எனவும் இதற்கமைய சுமார் 7 லட்சம் மாணவர்களுக்கு இவ்வாறு காலணிகள் வழங்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். மேலும் 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதால் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விடைத்தாள் திருத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. ஆகவே வெகு விரைவில் கல்வி மறுசீரமைப்புகளுக்காக முன்னெடுக்கப்பட்டுள்ள யோசனைகள் மீளாய்வு செய்யப்பட உள்ளன. பரீட்சை முறைக்கு பதிலாக மாணவர்களுக்கு இணக்கமானதாக அமையும் கல்வி முறையை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கிறோம் என பிரதமர் தெரிவித்தார்.
இலங்கையில் அண்மை காலமாக பெண்கள் மத்தியில் புகைத்தல் பயன்பாட்டு வீதம் அதிகரித்துள்ளதன் காரணமாக நுரையீரல் புற்றுநோய் அதிகரித்து வருவதாக தேசிய சுகாதார விஞ்ஞான நிறுவனத்தின் விசேட சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணர் வைத்தியர் சமன் இத்தகொட தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையை பொறுத்தவரையில் புற்றுநோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களில் நுரையீரல் புற்றுநோயினால் பாதிப்படைபவர்கள் இரண்டாவது இடத்தை கொண்டிருந்தார்கள். இந்த புற்றுநோய் ஆண்களின் மத்தியிலேயே அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் தற்போது பெண்களின் மத்தியில் ஏற்படும் புற்றுநோய் வகைகளில் முதல் 5 வகையான புற்றுநோய்களில் நுரையீரல் புற்றுநோயும் ஒன்றாகிவிட்டது. தற்போதுள்ள நிலவரங்களின்படி ஆண்களின் மத்தியில் புகைத்தல் வீதம் குறைவடைந்துள்ளதுடன் பெண்களின் புகைத்தல் வீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோழியின் பாகங்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு இருந்த தடைகள் நீக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். குறிப்பாக சீனாவில் கோழிக்கால், கோழித்தலைக்கு பாரிய கேள்வி உள்ளதால் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான தடைகள் நீக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். போலீசாரின் நடவடிக்கை குறித்து சுற்றுலா பயணிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். சுற்றுலா பயணிகள் அதிகளவு நடமாடும் இடமொன்றில் இரவு 10 மணிக்கு மேல் இசை ஒலிப்பதனை நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இந்த உத்தரவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிருப்தியை வெளிப்படுத்திய நிலையில் இசை நிகழ்வுகளை இரவு 10 மணிக்கு மேல் நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டனர் என சுற்றுலா பயணி ஒருவர் சமூக ஊடகம் வாயிலாக அதிருப்தி வெளியிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதியும் இவ்வாறான செயற்பாடுகளை அனுமதித்தால் அது சுற்றுலா பயணிகளின் வருகையை பாதிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறையினூடாக இலங்கை பெருந்தொகை பணம் ஈட்டி வரும் நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் பொருத்தமற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இடத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இருக்கும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. கடமை நேரத்தில் நிறைவெறியில் ரூமுக்குள் தூங்கிய police அதிகாரி, தூக்க கலக்கம் தெளியும் முன் தூக்கி சென்ற உயர் அதிகாரி, வைரலாகும் சம்பவம். முகத்தை வெள்ளையாக்க நினைக்கும் இலங்கை மக்களுக்கான எச்சரிக்கை, சட்டவிரோத மருந்துகள் பறிமுதல். பாடசாலை செல்லும் 7 லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அனுர அரசின் அதிரடி முடிவு. புகைத்தலில் ஆண்களை முந்தி செல்ல நினைக்கும் இலங்கை பெண்கள், அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட வைத்தியர். தடைகளை நீக்கிய அனுர அரசு கோழிக்கால்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டம். 10 மணிக்கு மேல் பாட்டு போட கேட்ட சுற்றுலா பயணிகள், யாருக்கும் ஒரே சட்டம்தான் என கூறி இடைமறித்த போலீசார், சமூக ஊடகங்களில் வெளியாகும் காணொளி.